நாலாவது ஆள் எழுந்தான், பீர் பாட்டில் ஓப்பன் பண்ணான், கடகன்னு குடிச்சான். டபுள் பண்ணாங்க. ஒரு ஆயிரம் செம்மறி ஆடை கரம்புல மேய்ஞ்சிட்டு இருக்குது. தம்மா துண்டு துண்டு தாங்க கையில வச்சிருந்தான். இந்த கோமணம் கட்டுறாங்களே அதான்
நம்ம துண்டு
அந்த துண்டு பிடிச்சு போட்டான். ஆயிரம் செம்மறாட்டை பிடிச்சு அந்த துண்டுல போட்டு மூட்டை கட்டி தூக்கி தோல் மேல வச்சுட்டு ஓரா மாதிரி கிடக்குறேன்னு. நிஜமா இந்த நாலு பேர்ல யாரு பலசாலி உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்களேன்.
பார்த்தாயடா, டேய், இந்த நாலு பேர்ல யார் பலசாலி என்ற?
ஆமாங்க கேக்குறேங்க.
ஒரு பெரிய ஆலமரம், அதை வேரோட புடுங்கி அடியை தரிச்சு மோனையும் தரிச்சு பல்லு வலிக்குமா?
ஆமா, குடி சரி சரி ஓனவா
நான் அவன் பலசாலியா இருக்குமா? சிரிக்காத கேளு, நான் சொல்றேன்.
சத்தியமா அவன் இல்லை. நிஜமா அவன் இல்லை.
அவன் கிடையாதான். சரி, உயரமான பனைமரம், அதை வேரோடு பேர்த்து தோல் மேல போட்டணும், வேகமா ஓடினான குடுக்கணும், அவன் பலசாலியா இருக்குமா?
பனைமரம் குடி போட்டுடு ஓனவா சத்தியமா அவனும் இல்லை, அவனும் இல்லை.
அவனும் கிடையாது. சரி, பெரிய அரச மரம், அது வேறு செத்து வேரோடு சாய்ந்தது, அதை மூக்கு மசூர்ல நிறுத்தினானே, அவன் பலசாலியா இருக்குமா?
அரச மரம் சாய்ந்தது. ஆமா, சத்தியமா அவனும் இல்லை நிஜமா.
அவனும் கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, தம்மா துண்டு துண்டு, அதை ஆயிரம் செம்மறியாட்டை கட்டி தோல் மேல போட்டு குடுக்கணும் வாங்கினானே, அவன் பலசாலியா இருக்குமா?
சொல்லி ஒன்னாவா சத்தியமா அவன் கூட இல்லை நிஜமா.
இந்த நாலு பேரும் இல்லைன்னா வேற யார் பலசாலி?
நிஜமா இம்மா நேரம் கூட புளிங்கிற மாதிரி நான் தான் பலசாலி.
உன்னையும் நான் உன்னையும் கேட்டேன் பாடுறான். பாவி பாவி
ஐயா நான் தான் நான் தான் ஒரு அறிவு கட்டவன் ஒரு புத்தி கட்டவன் நான் சொல்லிக்கிறேன். உக்காந்து சேர் போட்டேன்.
டேய் மூஞ்சி, நான் யார்?
ஊ அடி கடுங்கிற பாரு.
எப்ப வட்டவன்?
எப்பேற்பட்டவன் யாருமே கிடையாது.
எனக்கு நிகர் நாங்கள் எப்படி பிறந்தவர்கள்?
எப்படி வந்தார்கள் சொல்லுங்க.
இருக்கும். முதல் ஜாமத்தில் பிறந்தவர் எனது பெயர் ராவணன்.
வாழ்க.
இரண்டாவது ஜாமத்தில் எனது தம்பி கும்பகர்ணன்.
இரண்டாவது தாமத்து தம்பி
கும்பகர்ணன். நான் மூன்றாவது ஜாமத்தில் எனது தம்பி விபுரணன்.
மூன்றாவது தாமத்து தம்பி
நான்காவது ஜாமத்தில் பிறந்தது எனது ஒரே தங்கை, ஒப்பற்ற நங்கை, சோர் படங்கை பிறந்தார்.
நான்காவது தாமத்து ஒரே தங்கை நங்கை
நாங்கள் நால்வரும் நான்கு ஜாமத்தில் பிறந்தவர்கள்.
நால்வரும் ஆகட்டுங்க.
அப்படி இருக்கும் பொழுது எந்தனுக்கு நிகர்
அப்படி இருக்கும்போது யாருமே கிடையாது.
எந்த ஏழு பதினாலு லோகங்களும் எனக்கு நிகர் யாராவது இருக்கின்றார்களா?
அதிபதி யாருமே கிடையாது, யாருமே கிடையாது.
ஜெகமெங்கும் போக யானை
அது பண்ணாரு.
இழுத்து கோடி பேர் கண்டத்தில் ஓரடி, இழுத்து கோடி பேர் கண்டத்தில் ஓரடி ஜெகமுங்க அதிபதானே.
புடுறா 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 புடுறா.
ஓ ஓ திரிவேலா.
ஹோ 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 ஹோ.
முனிமா வருதுடா.
ஏய் மெதுவா போடுறா பாவி, அசைக்கு கீழே கீழே கொட்டிட்டு போடுறா, மண்ணா போடுடா, எல்லாம் மண்ணா போடுடா
முனிமா அந்த கை.
பரவாயில்ல பரவாயில்ல, ஏமா ஏமா நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
பாவி, மண்ணா போட கீழே கொட்டிட்டு போடுறா.
ஏண்டா என்னடா செய்துங்கிற?
ஐயா சாணி வாரி கொட்டிங்கிறேன். அவங்க வாரி கொட்டுவாங்க, நான் புடிச்சு கொட்டிங்கிறேன்.
ஆமா
ஏண்டா என்னடா வேலை இது?
ஐயா விளக்கமா சொல்றேன் ஐயா.
எதுக்குடா அந்த வேலை செய்த?
ஒரு நேரத்துல ஊர்ல மந்த மாடுன்னு மேய்ப்பாங்க.
ஆ ஆமா,
அப்படி ஒரு மாடு மேய்க்கிற ஒருத்தர் இருப்பான்.
புறா மாடு.
ஆ அந்த உரிமையாளர் என்ன முதலாளி என்ன சொல்லுவாரு, ஏய் அங்கங்க மாடு மேய்றத சாணி போட்டுட்டா
ஆ ஆ
ஆ
அதுவும் நாளைக்கு நமக்கு உரம் தேவைப்படும் கைனிக்கு,
போறோம்.
ஆமா.
இல்ல காசுக்காவது விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாணி எல்லாம் ஒரு பக்கமா கும்பலா கூச்சி வைக்கணும் அப்படின்னு எஜமா ஒரு ஆர்டர் போட்டாரு.
ஆ ஆ ஆ
அவன் என்ன பண்ணுவான், அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கொடி மாதிரி இருக்கும், அதுல ஒரு சூரத்தட்டுன்னு சொல்லுவாங்க. தட்டு பின்னி அவன் கையில கொடுத்துருவாங்க. அவங்ககிட்ட அவன் எடுத்து போவான்.
ஆ
இது கும்பலா கீழே வந்துக்கிட்டு தான் அதை எடுத்து போட முடியும்.
ஆ
அவன் என்ன பண்ணுவான், குடிஞ்சு குடிஞ்சு இடுப்பு வலி எடுத்துக்கிச்சு. பாத்துக்கினே இருப்பான் எந்த மாடு சாணி போடுதுன்னு. அது நின்னுபடியா போடும்போது இதுதான் அந்த சூரத்தட்டுன்னு வச்சுங்களேன். நீங்க நீங்க லேசா குனிங்க, அது அப்படி போற நேரத்துல அப்படியே போய் ஏந்தி இடுப்பு வலிக்கு அங்கங்க ஏந்தி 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 கொண்டு போய் ஒரு இடமா
ஆமா ஆ ஏய் ஏய் பாவி ஏய்
டேய் அப்படின்னா டேய் அப்படின்னா நான் என்ன எருமாடு மாதிரியும் நான் சாணி போட்டுன்னு போற மாதிரியும்
ஆ
அந்த மாதிரி பாவனை பாவனை.
ஆ
நீங்க பின்னாடி புட்டுன்னு வர்ற மாதிரி வந்து
ஆமா
ஆ
அப்ப நான் எருமாடா நான்?
ஏய் ஐயோ, அவரை பார்த்து எருமாடு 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 எருமாடு
ஏண்டா கட்ட
டைம் அமீர் டைம் ஒரு டைமில் போடு, டைமில்.
எருமாடு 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 சொல்றீங்க.
டாய்
ஏய் அவரை எருமாடு, அவரை பார்த்து எருமாடு எருமாடு
கேப்
அவனா அவனால ஒரே தரம் தான் சொன்னான்.
எருமாடு எருமாடு எருமாடு.
எத்தனை முறைடா
அவன் ஒரு முறை தான்டா சொன்னான்.
அப்ப நானே
எத்தனை முறை சொல்றேன்?
யாரா எருமாடு,
எத்தனை முறை சொல்றது? ஒன்ஸ் முறைடா உன்னை அடிக்க சொல்லிட்டுடா.
கொஞ்சம் ஒரு கேள்வி முனிமா
யாரா எருமாடு?
முனிமா அடிக்க சொல்லிட்டா உன்னை.
ஐயோ
முனிமா சந்தோஷமா இருந்தா
ஏன்டா சொல்லணும் ஏன்டா வாங்கணும் ஐயா?
சும்மா வாய வச்சுக்கிறேன்.
பாவிங்க.
அது மட்டும் இல்ல, அந்த சாணத்தை எருமட்டை தட்டி அதை பணமா விற்பாங்களா அந்த முதலாளி சொல்லுவாராம்.
ஆ ஆ
அதுவும் பணமா ஓட்டுண்டா உங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமே.
ஆ
அந்த சாணியை எருமுட்டை தட்டினா எல்லாம் வாங்குவாங்க.
ஆ
ஆ
இந்த சாணியை நான் எப்படிடா எருமுட்டை தட்டுறது?
பாவிங்க பாவிங்க.
பல வாசனை வருமாடா, ஒரே
டாய் சாய் மூதி
கத்திரிக்காய் வாசனை.
கோழிக்கறி வாசனை வரும்.
மூதி.
ஏய்
டாய் டாய் ஆற விட்டு வாங்கி பேசுவோம்.
கத்திரிக்காய் வாசனை
டாய் எனக்கு நிகர் எவருமே கிடையாது.
கிடையாது.
உனது பெருமை சொல்லுங்க ஐயா.
அது மட்டும் கிடையாது, திக்கவது வர வேண்டும்.
உன்னுடைய பெருமை சொல்றேன்னா சொல்லல, நான் சொல்ற பாருங்க.
ஏன்னா
சீருவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி,
ஓ
அடா அடா.
துள்ளி துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி,
இவர் துன்றத்துல பண்ணி குட்டி.
சாம்பாரி
நக்குவதிலே நாய்க்குட்டி.
ஏண்டா
கடைசி அவன் சொன்னானே பன்னிக்குட்டியே, வாங்கடா வாங்க.
அப்போ
அவன் எவ்வளவு பெருமையா சொன்னான்டா பாய்.
ஏண்டா அப்படின்னா அவரு நக்கிறவரா அவரு?
டேய்
அது மட்டும் இல்ல, வீராதி வீரன், சூராதி சூரன், சூத்து வட்டி பேரன்,
ஆ ஆ பாவி பாவி சூரர்களே தலைவன்.
சூரருக்கெல்லாம் தலைவன். நீங்க யாரு? புட்டங்காசூரன்.
டேய் டேய் என்னடா போடுங்கிற பாவி.
ஐயோ ஐயோ இருங்க, உங்களுடைய பலம் உண்மையிலே யார் செய்தாங்களோ இல்லையா அந்த லீலை நீ செய்தீங்க.
எப்படி?
மலை, மரம், செடி, கொடி அனைத்தையும் வேரோடு பிடுங்கி எடுத்து அப்படியே சாதாரணமா சண்டை போடுவீங்க, அப்படி தூக்கி பந்து விளையாடுவீங்க.
ஆ ஆ ஆ மலையிடித்த மாவீரன்.
மாவீரன்
உண்மையிலே உங்களுக்கு அப்படி ஒரு பெயர் உண்டு. அதை தான் சொல்ல வந்தேன்.
டேய் பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஐயா,
கிடையாது, வர வேண்டும்.
திக்கு வர வேண்டும். அனைவரும் நாட்டு மக்கள் அனைவரும்
அனைவரும்
ராவணேஸ்வரன் வாழ்க, ராவணேஸ்வரன் வாழ்க என்று
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க
மனமாற வாழ்த்த வேண்டும்
அப்படி பேசுகிறார்களா அல்லது தோற்றுகிறார்களா
என்று
என்பதை
என்று நேராக சென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓ கண்காணிக்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
புறப்பட்டு வாருங்கள்.
திக்கு விதை செல்லலாம்.
திக்கு செல்லலாம்.
ராகவனே ரமணா ரகுநாதா. நாகேசர் உடலில் பதித்தாரே, ஒரு சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஆனந்தா அல்பைதா ராகவனே ரமணா ரகுநாதா.
ஒரு பெண்ணாகி எழுந்தால் மண் மேலே.
உன்னாலே பெண்ணாகி எழுந்தாயே மண்ணே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா தசரத ராமா ஆனந்தா உன்
ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரம்தா.
யோகார்த்த முடிவரே தாசம் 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 தாசம். போகார்த்த முடிவரே தாசம் தாசம் தாசம். யோகார்த்த முடிவரே போகார்த்த முடிவரே, நாம் யாரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் இப்பொழுது?